வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளை நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, விவேகத்துடன் கூடிய வேகம். நம்ம ஏற்கனவே ஒரு எபிசோடில் பேசியிருக்கோம், வேகம், விவேகம், தவறின்மை. அதை நம்ம வந்து எப்படி பேப்பரை பார்க்கணும், எப்படி நம்ம வந்து தப்பில்லாமல் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசியிருக்கோம். இங்கே நம்ம பேச போகிறது வந்து படிப்பு. படிப்பில் எப்படி உங்களுடைய விவேகம், Wisdom எப்படி இருக்கணும், அப்புறம் Speed எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். அதாவது நம்ம 2-3 எபிசோடில் பேசியிருக்கோம் இந்த விஷயத்தை. ஒவ்வொரு மாணவ மாணவியினுடைய மனப்பான்மை, அவங்களுடைய திங்கிங் பேட்டர்ன், சிந்தனை திறன், மனப்பாடம் பண்ணக்கூடிய சக்தி, மனப்பாடம் பண்ணியதை வெளிப்படக்கூடிய ஒரு சக்தி மனிதருக்கு மனிதர் வேறுபடும். ஸோ உங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக முதல்ல புரிஞ்சுக்கணும், ஃபஸ்ட் பார்ட். ரெண்டாவது, எப்படி தேவையான தகவல்களை மட்டும் எப்படி சேர்த்து, தேவையான புத்தகத்தை மட்டும் எப்படி பார்த்து படித்து சீக்கிரத்தில் உங்களுடைய சிலபஸ் எல்லாம் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது அப்படிங்கிறதான். அதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். நிறைய புத்தகத்தை படித்து ஒரு புத்தகத்துக்கு ஒரு கேள்வி மூலம் ஒரு 100 கேள்விக்கு 100 புத்தகம் படிக்கிறதை விட 10 புத்தகம் படித்து அந்த 10 புத்தகத்தில் 90 கேள்வி வரும் பார்த்தீங்களா, you are pass. மீதி ஒரு 10 மார்க்குக்காக நீங்கள் இன்னொரு 90 புத்தகம் படிப்பீங்க பார்த்தீங்களா, அது டோட்டல் வேஸ்ட். அந்த 10 புத்தகத்தை ஏற்கனவே ஒரு முறை படிச்சிருப்பீங்க, மீண்டும் ஒரு 9 முறை மறுபடியும் மறுபடியும் படிச்சிங்கன்னா 90 மதிப்பெண்கள் உங்கள் கைவசம் வந்துடும். ஆனால் நீங்கள் 100 புத்தகம் படிச்சிங்கன்னா ஒரு முறை தான் படிப்பீங்க, எந்த புத்தகத்தில் எந்த பாயிண்ட் உங்களுக்கு ஞாபகம் வரும்னு தெரியாது. எனவே எந்த விதமான புத்தகத்தை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். படிக்கிற கைடு, படிக்கிற புத்தகம் எல்லாமே உயர்தரமாக இருக்கணும். அடுத்து ஒரு தனி சாப்டர் நம்ம பேச வேறு போகிறோம். தேவையில்லாத தகவல்களை வந்து சேர்க்காதீங்க. பிரெயின் வந்து கம்ப்யூட்டர் மாதிரி, இந்த சிபி வந்து கரப்டாக விட்டுறாதீங்க. தேவையில்லாத விஷயத்தை கொண்டு போய் சேர்க்காதீங்க மூளையில். எனவே ஒரு புத்தகத்தை எப்படி படிக்கணும், டாப் புத்தகத்தை எடுக்கிறோம், அந்த புத்தகத்தை எப்படி படிக்கணும், எப்படி செக்ஷன் செக்ஷனாக எப்படி பிரித்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது புரிஞ்சு நீங்கள் வந்து படிக்கணும். அடுத்து நீங்கள் எவ்வளவு தான் படிப்பில் வேகம் இருந்தால் கூட என்னென்ன விஷயம் முக்கியமாக உங்களுக்கு தெரியணும்னா, முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட கேள்விகள், அதே மாதிரி பாடத்திட்டம், இதெல்லாம் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி எந்தெந்த பாடத்திட்டத்தில் எப்படி எப்படி கேள்விகள், இங்கே தான் பிள்ளைங்க பண்ணுறது ஒரு தப்பு. அதாவது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு எந்த சாப்டரில் எவ்வளவு கேள்விகள் எவ்வளோ ஆழமாகவும் அகலமாகவும் கேட்கப்பட்டிருக்குன்னு தெரியும். அப்போ ஒரு 10 ஆண்டு அனலைஸ் பண்ணிங்கன்னா பர்டிகுலர் சாப்டரில் எவ்வளோ கொஸ்டின் வருது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஜென்ரல் நாலேஜின்னு இருக்குது, சயின்ஸ் இருக்குது, ஹிஸ்ட்ரி இருக்குது, ஜியாகிரஃபி இருக்குது, பொலிட்டிக்கல் சயின்ஸுன்னு இருக்குது. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா சயின்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியை விட பயாலஜியில் நிறைய கேள்விகள் வரும். பயாலஜிலையும் பார்த்தீங்கன்னா லைஃப் சயின்சஸில் நிறைய கேள்விகள் வரும். அப்போ லைஃப் சயின்சஸில் ஒரு சாப்டர் 2 சாப்டர் தான் இருக்கும் மொத்தத்திலே. ஆனால் அதில் 3-4 கேள்வி கண்டிப்பாக வரும். அப்போ நீங்கள் கொஸ்டினை அனலைஸ் பண்ணிக்கலையே எந்த பாடத்திட்டத்தில் எந்த சாப்டரில் உங்களுக்கு நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ அந்த சாப்டரை விரல் நுனியில் படிச்சிருக்கணும், கண்டதையும் படிக்கக்கூடாது. ஏற்கனவே பண்ண அனலைசிஸ் எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அதை பேஸ் பண்ணி உங்கள் ப்ரிப்ரேஷன் ஃபாலோ ஆகணும். அதே மாதிரி மெயின் எக்ஸாமினேஷனுக்கு இப்போ ப்ரிலிம்ஸ் மல்டிபிள் சாய்ஸில் நம்ம ஆன்சர் பண்ணிட்டோம். மெயின் எக்ஸாமினேஷனுக்கு UPSC யாக இருந்தாலும் சரி, TNPSC யாக இருந்தாலும் சரி, பதில் எப்படி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் எழுதுறதெல்லாம் டெஸ்ட் கிடையாது. இந்த எக்ஸாமெல்லாம் வந்து நம்ம ஸ்கூல் எக்ஸாமோ இல்லை யூனிவர்சிட்டி எக்ஸாமோ கிடையாது. எல்லாரும் ஒரே நிலைமையில் உள்ள ஆட்கள். நீங்கள் எப்படி அந்த ஒரு கேள்விக்கு 25 மார்க்கு கேள்வி இருக்குன்னா உங்களுக்கு 18 நிமிஷம் தான் கிடைக்குது. அப்போ அந்த 18 நிமிஷத்தில் அந்த 25 மார்க்கு கேள்வியை எவ்வளவுல முடிக்கணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். எப்படி இன்ட்ரோ கொடுக்கணும், எப்படி கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி உள்ளே கொண்டு போகிறோம், அப்புறம் ஒரு பாடி எழுதணும், கடைசியில் ஒரு கன்க்ளூஷனும் கொடுக்கணும். பெரிய கேள்விகளில் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் வந்து விவேகமாக செயல்பட்டால் மட்டும்தான் உங்களுடைய தனித்துவமான ஒரு பதில் கிடைக்கும். யோசித்து பாருங்கள், வேகம், விவேகம், தனித்துவம், இந்த மூணும் சேரணும் இந்த இடத்துல. இது மூணும் சேர்ந்தால்தான் உங்களுக்கு துரித வெற்றி, விரைவில் வெற்றி கிடைக்கும் போட்டித் தேர்வில். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.